அஜித்குமாரை தனிப்படை போலீசார் தாக்கியதில் அவர் மயங்கிய நிலையில் கிடந்ததாக நேரில் பார்த்த காவல்துறை உதவி ஆணையரின் கார் ஓட்டுநர் கார்த்திக் தெரிவித்துள்ளார். நீதிபதி முன்பு ஆஜராகி சாட்சியளித்த கார்த்திகிடம் எமது செய்தியாளர் சல்மா நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
கோவிலில் காவலராக பணிபுரிந்த அஜித்குமார் தனிப்படை காவல்துறையினரால் துன்புறுத்தப்பட்டு விசாரணை என்ற பெயரில் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டு தற்பொழுது உயர்நீதிமன்றம் நியமித்த மாவட்ட நீதிபதி அவர்கள் ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவர்களால் தொடர்ந்து இரண்டாவது நாளாக விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அதில் ஒவ்வொரு சாட்சிகளுக்கும் விசாரணை நடத்தப்படக்கூடிய நிலையில் ஏற்கனவே சாட்சிகளுக்கு உரிய பாதுகாப்பு உயர்நீதிமன்றம் வழங்க உத்தரவிட்ட நிலையில் போதிய பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருப்பதாக அந்த சாட்சியம் காலையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். தற்பொழுது மாவட்ட நீதிபதி அவர்களிடம் நேரடியாக அந்த விசாரணைக்கு சென்ற உதவி ஆணையருடைய கார் ஓட்டுநரான கார்த்திக் இருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம கேட்கலாம். இப்போ நேரடியாக நீங்க மாவட்ட நீதிபதி அவர்களை சந்திச்சிங்க. இப்போ அந்த அஜித்குமார் வழக்கை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு, என்ன நீங்க எதிர்பார்க்கிறீங்க?
கோரிக்கைன்னு எதுவுமே கிடையாது சார். அஜித் குடும்பத்துக்கு ஒரு நல்ல நீதி கிடைச்சாலே போதும் சார்.
இப்ப அஜித்குமார் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டதை நீங்க அந்த நேரங்கள்ல பாக்குறப்போ அது எப்படி இருந்துச்சு, என்ன பார்த்தீங்க நேரில்?
பார்த்தா எதுவும் சொல்ல முடியாது. நீதிபதி ஐயா விசாரணை கூப்பிட்டுருந்தாங்க. விசாரணை போய் என்னோட மனசாட்சிக்கு பொதுவாக என்ன நடந்துச்சோ அதை அப்படியே போய் ஐயாட சொல்லியாச்சு. இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு தருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
இப்போ
தமிழ் அரசுக்கு ஒரு நல்ல ஒரு வேண்டுகோளாக இருக்கட்டும்.
இப்போ அந்த சாட்சியங்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு இல்லாத, ஏற்கனவே பாதுகாப்பு உயர்நீதிமன்றம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் இந்த மாதிரி நீங்க ஒரு முக்கியமான ஒரு தரம் நீங்க தனிப்படை காவலர்களுக்கு எதிராக சொல்றப்போ இன்னமும் பாதுகாப்பு உங்களுக்கெல்லாம் வேணும்னு எதிர்பார்க்குறீங்க.
கண்டிப்பாக சார், ஒரு அச்சமாக தான் இருக்குது உள்ளுக்கு ஃபுல்லாமே. சாட்சி சொன்னால் எல்லாத்துக்குமே ஒரு அச்சமாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் பாதுகாப்பு கொடுத்தா கொஞ்சம் நல்லா தான் சார் இருக்கும்.
இப்போ நீங்க அன்னைக்கு அந்த அன்னைக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கு அஜித்குமார் கொண்டு வர்றப்போ வெளியில எல்லாரும் பாக்குற இடத்துலதான் நீங்க அந்த ஆட்டோல ஏத்தி விட்டதா வந்து சொல்லப்படுது. அது நீங்க அவங்களோட சேர்ந்து பண்ணீங்களா? இப்ப தனியா வர்றப்போ அவர் கீழே தூக்கிட்டு வந்திருந்தாங்களே தனிப்படை காவலர்கள்?
தூக்குனது நான் யதார்த்தமாக கோயிலுக்குள்ள வந்திருந்தேன். சைடில் ஃபுல்லாக கூட்டமாக இருந்துச்சு. என்னடா சொல்லி கூட்டமாக இருக்குன்னு பார்த்தா அடிக்கிற சவுண்டு மட்டும் நல்லா கேட்டுச்சு. கேட்டு நான் கிட்டக்க போனேன். அஜித் மயங்கி நிலையில இருந்திருந்தாரு. அவர் தூக்கி ஆட்டோவில் ஏற்றி விட்டோம். அப்புறம் போலீஸ் மட்டும் கூப்பிட்டு போயிட்டாங்க. ஆட்டோ
அதாவது அந்த ஆட்டோல தனிப்படை காவலர்கள் இருந்தாங்களா, இல்ல நீங்க உள்ள இருந்து தூக்கிட்டு வந்தீங்களா? அந்த பேரிகார்டு இப்ப போட்டிருக்காங்களா அந்த இடத்துக்கிட்ட?
தெரில, அது அந்த அந்த டயத்தில் எனக்கு சரியாக ஞாபகப்படுத்த முடியல. போலீஸு போலீஸ் ஆட்டோவில் கூப்பிட்டு போனாங்க. அது மட்டும் நல்லா ஞாபகம் இருக்கு சார்.
இப்ப உங்களோட எதிர்பார்ப்புன்றது அந்த பாதுகாப்பு, அஜித்குமார் குடும்பத்திற்கு நீதி கிடைக்கணும்னு இருக்கீங்க. இப்ப நீதிபதி ஐயாள்கிட்ட அந்த பாதுகாப்பு தொடர்பு எதுவும் கேட்டீங்க?
இல்லை இல்லை கேட்டேன், நீதிபதி கிட்ட கேட்டேன். பாதுகாப்பு தொடர்பு, அதாவது அது வெளியே போகிறதுக்கு அச்சமாக இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டான். அதுக்கு உங்களுக்கு இது பாதுகாப்புன்னா ஹைகோர்ட்டில் வந்து ஒரு வக்கீலை பிடிச்சி ஆஜர் பண்ணி ஒரு பாதுகாப்பு அதிகாரி வேணா அவர் கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க சார்.
நிச்சயமாக இந்த அஜித்குமார் கொலை வழக்கை பொறுத்த மட்டிலும் சாட்சியங்கள் வெளிப்படையாக அவர்களுடைய நேரில் பார்த்ததை இது போன்ற ஒரு தனிப்படை காவலர்களுக்கு எதிரான ஒரு கொலை வழக்கில் நேரடியாக வரும் பொழுது அவர்களுக்கான அந்த ஆதாரங்களை எல்லாம் கூறுகிறார் என்றால் உயர்நீதிமன்றம் ஏற்கனவே சாட்சிக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என கூறியிருக்கிறது. இந்த நிலையில்தான் அவர்கள் இது போன்று ஒரு அச்சத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் பாதுகாப்பை நிச்சயமாக உடனடியாக அவர்களுக்கான காவல்துறை பாதுகாப்பை அதிகரித்தப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எழுந்திருக்கிறது. அஜித்குமார் கொலை வழக்கை பொறுத்த மட்டிலும் அவருக்கான அவர்கள் குடும்பத்திற்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு சாட்சிகளுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இந்த வழக்கு விசாரணை பொறுத்த மட்டும் வெளிப்படையாக நேர்மையாக நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு சாட்சிகளுடைய எண்ணமாகவும் இருக்கிறது. Jaya Plus செய்திகளுக்காக மடப்புரம் பகுதியிலிருந்து ஒளிப்பதிவாளர் சந்தானத்துடன் சல்மான் பாரிஸ்.